இணைந்திருக்கின்றோம் வணக்கம் தமிழொலியூடாக. இன்றைய நாளில் நாங்கள் பேசுபொருளாக எடுத்துக்கொண்ட விடயம் சுகாதாரம். ஒவ்வொருவருடைய தனிப்பட்ட சுகாதாரம், சமூக ரீதியான சுகாதாரம் எவ்வளவு தூரத்துக்கு இருக்கிறது என்பதை நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். ஏனென்றால் சுகாதாரம் என்பது இன்று மிக முக்கியமான ஒரு விடயமாக கருதப்படுகிறது. தனிப்பட்ட சுகாதாரம் அதிலே மிக முக்கியம். பொதுவாக இந்த தனிப்பட்ட சுகாதாரம் என்பது பல இடங்களிலே இன்றைய காலகட்டத்தில் சரியாக கடைபிடிக்கப்படுகிறதா என்பது ஒரு கேள்விக்குறியான ஒரு விடயமாக இருக்கிறது. முதலில் நாங்கள் தனிப்பட்ட சுகாதாரம் என்கின்ற பொழுது நாங்கள் எங்களை சார்ந்து முதலில் சுகாதாரமாக எங்களை வைத்துக் கொள்ளுதல் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. அதில் முதலாவது விடயம் வந்து இந்த நாங்கள் இருமுகின்ற பொழுதோ அல்லது தும்முகின்ற பொழுதோ அல்லது நாங்கள் இப்படி ச சத்தமாக மூச்சுகளை உள்வாங்குகின்ற பொழுதோ சரி, அல்லது இப்படி வெளியிலே வந்து மூச்சை விடுகின்ற பொழுதோ சரி, அல்லது தும்மி இருமல் இவ்வாறான சந்தர்ப்பங்களில் எல்லாம் நாங்கள் சரியான நடவடிக்கைகளை எடுத்துக்கொள்வதில்லை. அதாவது நோய் நொடி நிலைமைகளில் குறிப்பாக, அதாவது வருத்தம் இருக்கின்ற நேரத்திலே வந்து நாங்கள் தும்முகின்ற பொழுது எங்களை சூழ்ந்து பலர் இருப்பார்கள். ஒரு பொது இடத்திலே நாங்கள் இருக்கின்ற பொழுது அல்லது ஒரு அலுவலகத்திலே இருக்கின்ற பொழுதெல்லாம் நாங்கள் பொதுவாக இருமுகின்ற பொழுது தும்முகின்ற பொழுது ஒரு பாதுகாப்பு கவசங்களை பாதுகாப்பு பாவிப்பதில்லை. பாதுகாப்பு கவசம் என்கின்ற பொழுது கூடுதலாக முகமூடி என்று சொல்லலாம். அதாவது முகமூடி என்கின்ற அதாவது வந்து நாங்கள் முகமூடி என்ற என்னதை சொல்ல வருகிறோம் என்றால் இன்றைய பாதுகாப்பு அங்கியாக நாங்கள் பயன்படுத்திய முக கவசத்தை தான் இங்கே சொல்ல வருகிறோம். அதாவது மாஸ்க் என்கின்ற கவசத்தை எடுத்துக்கொள்ளலாம். அதாவது முகத்தை மறைப்பதற்கானதல்ல, வாயை மறைப்பதற்கான, அதாவது கவசம் என்கின்ற ஒரு மாஸ்க் என்றே சொல்லிக்கொள்ளலாம். மாஸ்க் என்று எல்லோருக்கும் தெரியும். என்னவென்றால் ஏன் இவ்வாறான நாங்கள் மாற்றங்களை விரும்புகிறோம் என்றால் தனிப்பட்ட சுகாதாரம் என்பது மற்றவர்களுக்கு பாதிப்பை கொடுக்கக்கூடாது. தனிப்பட்ட சுகாதாரம் சரியாக இருக்கின்ற பொழுது மற்றவர்கள் அதிலிருந்து தப்பித்துக் கொள்வதற்கான வாய்ப்பை நாங்கள் கொடுக்க வேண்டும். பொதுவான இடத்திலே நாங்கள் தும்முகிறோம், இருமுகிறோம், அல்லது சரியான நடவடிக்கை இல்லாமல் நாங்கள் நோய் நொடியிலே வந்து காலங்களை கடத்துகின்ற பொழுது அதற்கான சரியான வைத்தியங்களை செய்யாவிடத்து அது அந்த கிருமிகள் மற்றவர்களுக்கு தொற்றுவதற்கான வாய்ப்பு அதிகம் இருக்கிறது. அல்லது மற்றவர்கள் முன்னிலையில் நாங்கள் கதைத்துக் கொண்டிருக்கின்ற பொழுது இடையிலே தும்முவோம். இதையெல்லாம் தவறான விடயம். ஆகவே நாங்கள் மாஸ்கை அணிந்து கொண்டு, முகக்கவசத்தை அணிந்து கொண்டு இவ்வாறான விடயங்கள் பின்பற்றப்படுவது என்பது ஒரு வேண்டத்தக்க ஒரு விடயம். என்றால் மற்றவர்கள் நேரிலே சொல்ல மாட்டார்கள், நாங்கள் தும்முகிற பொழுதோ இருமுகிற பொழுதோ இப்படி செய்யாதீர்கள், அது இப்படி தும்மாதீர்கள் என்று. நாங்கள் நாங்கள் தான் ஒரு கைக்குட்டையை வைத்துக் கொண்டோ அல்லது ஒரு முகக்கவசத்தை அணிந்து கொண்டோ நோய் நேரங்களிலே எங்களை எங்கள் நாங்கள் பாதுகாப்பது மட்டுமல்லாமல் மற்றவர்களையும் பாதுகாக்க கடப்பட்டிருக்கிறோம். இந்த முகக்கவசம் பா பிரதானமாக பாவனை செய்ய வேண்டிய ஒரு விடயமாக இருக்கிறது. எல்லோருக்குமே தெரியும் கொரோனா காலத்தில் நாங்கள் எவ்வாறான ஒரு நடைமுறையை பின்பற்றி இருந்தோம் என்று. தனிப்பட்ட சுகாதாரம் அங்கே நிறையவே சொல்லப்பட்டிருந்தது. அதாவது ஒருவருக்கு ஒருவர் இடையான இடைவெளி, ஒருவர் ஒருவருக்கு இடையிலே அமர்ந்திருக்கின்ற இடைவெளிகள், அல்லது ஒருவருக்கு ஒருவர் கதை கதைத்துக் கொள்கின்றதற்கான இடைவெளிகள், அடிக்கடி கைகளை சவர்க்காரமிட்டு கழுவுதல் வேண்டும் என்கிற விடயங்கள் எல்லாம் நாங்கள் அதிகமாக படித்து கொண்ட செய்து கொண்ட விடயங்கள். இவற்றை நாங்கள் கொரோனாவுக்கு மட்டும்தான் செய்வோம் என்று பிடிவாதம் இல்லாமல் ஏனைய காலங்களிலும் நாங்கள் அது செய்ய வேண்டிய ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. ஏனென்றால் ஏன் ஏனைய காலங்களில் நாங்கள் அதை செய்ய வேண்டும் என்றால், தனிப்பட்ட சுகாதாரம் என்பது கேள்விக்குறியாகின்ற பொழுது மற்றவர்களுக்கு நோய் நிலை வருவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் நாங்களும் அந்த நோய் நிலையினால் அவஸ்தைப்படுகின்ற நிலைமையும் ஏற்படும். இது ஒரு புறம் இருக்கு. இந்த கூடுதலாக பொது இடங்களிலே வந்து வெற்றிலை இந்த காரி வெற்றிலையை சாப்பிட்டு விட்டு காரி துப்புகின்ற ஒரு தன்மை பல இடங்களிலே அவதானிக்கப்படுகிறது. அதாவது சமூகத்திலே வந்து பொது இடம் என்பது வந்து எல்லோருமே புழக்கத்திலே இருக்கின்ற இடம், எல்லோருமே வந்து புழங்கக்கூடிய இடங்களிலே வந்து மக்கள் நடமாடுகின்ற இடங்களிலே அதிகமாக இந்த வெற்றிலைகளை சப்பி துப்புகின்றவர்கள் இதை கவனத்தில் எடுக்க வேண்டும். உங்களுக்கு உங்களுக்கு வந்து கழிவுகள் அல்லது இதிலே துப்பாதீர்கள் என்று எழுதி போட்டிருக்கும், அல்லது கழிவு ஆற்றல்கள் செய்ய வேண்டிய இடங்கள் எங்கெங்கெல்லாம் அங்கே எழுதி போட்டுகள் பொது இடங்களே போட்டிருப்பார்கள். ஆகவே நாங்கள் பொது இடங்கள் செல்லுகின்ற பொழுது இந்த வெற்றிலைகளை துப்புவது என்பது ஏற்கக்கூடிய விடயம் அல்ல. என்றால் தனிப்பட்ட சுகாதாரத்துக்கு மட்டுமல்ல பொது சுகாதாரத்துக்கும் கேடான ஒரு விடயம். அதை நாங்கள் பெரும்பாலும் கவனத்தில் எடுக்க வேண்டும். பலரும் நாங்கள் இவ்வாறான செயற்பாடுகளை செய்வதை நாங்கள் பார்த்திருக்கிறோம். வயது முதிர்ந்தவர்களிலிருந்து இளம் வயதினர்கள் இவ்வாறான வெற்றிலைகள் பாவிக்கின்ற ஒரு சிலருடைய செயற்பாடுகள் அருவருக்கத்தக்க செயல்களாகவும் மற்றவர்களை முகம் சுளிக்க வைக்கக்கூடிய ஒரு செயல்களாகவும் இருக்கும். அந்த வெற்றிலை சாறு துப்புதல் மற்றும் உங்களுக்கு தெரியும் நோய் நிலைகளை சளி துப்புதல் இவ்வாறான விடயங்கள் பொதுமக்கள் புழங்குகின்ற இடங்களை எப்படி செய்கின்ற பொழுது குழந்தைகள் வருவார்கள், முதிர்ந்த வயது முதிர்ந்தவர்கள் வருவார்கள், கர்ப்பிணி தாய்மார்கள் வருவார்கள். இவர்களெல்லாம் நோய் நிலைக்குள்ளாகின்ற பொழுது அது ஆபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு விடயம் இருக்கும். அடுத்து இன்னொரு விடயத்தை நாங்கள் பார்க்கின்ற பொழுது அந்த பொது போக்குவரத்திலே பயணம் செய்கின்ற பொழுது ஆக்களை ஆக்கள் நாங்கள் நெருக்கி நெருக்குவாரத்துடன் பயணம் செய்கின்ற தன்மைகள் இடங்கள் இருந்தாலும் கூட நாங்கள் இறங்குவதற்காக ஏறுவதற்காக நெருக்க நிலைகளில் வருகின்ற பொழுது அது சில வழி சுவாச பிரச்சனைகளை கொடுத்துவிடும். மற்றவர்கள் வந்து செல்லுகின்ற போது வருகின்ற பொழுது நெருக்க நிலைகள், வியர்வைகள், இந்த பிரச்சனைகளும் கூட சிலருக்கு வந்து அலர்ஜிக் வகைகளாக இருக்கின்றது. அதையும் நாங்கள் கவனத்தில் எடுக்க வேண்டும். தனிப்பட்ட ரீதியில் நாங்கள் எங்கள் சுகாதாரத்தை வளர்த்துக் கொள்ள வேண்டும் என்றால் சனவிசல்களில் நாங்கள் அதற்கேற்ற விதத்தில் நடந்து கொள்ள வேண்டியது மிக முக்கியம். அடுத்து இன்னொரு விடயத்தை நாங்கள் அதிகமாக பார்க்கக்கூடியதாக இருக்கிறது. பொது இடங்களிலே வந்து இந்த புகை பாவிக்கின்ற தன்மைகளும் இருக்கிறது. அதாவது புகைப்பிடிப்பவர்களும் பொதுவான இடங்களில் இவ்வாறான விடயங்களை செய்வதை தவிர்த்துக் கொள்ள வேண்டும். ஏனென்றால் எங்களுக்கு மட்டுமல்ல மற்றவர்களுக்கும் இதனால் தொற்றுகள் வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. புகைப்பவர்களுக்கும் மட்டுமல்ல பாதிப்பு, அந்த புகையினை சுவாசிப்பவர்களுக்கும் பாதிப்பு இருக்கிறது. அவை பொது இடங்களிலே புகைப்பிடித்தலையும் தடை செய்யப்பட வேண்டிய ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. அதுபோன்று பொதுவான மலசல கூடங்கள் பாவிக்கின்ற போது, அதாவது பொது இடங்கள், பூங்காக்கள், வைத்தியசாலைகள், நூலகங்கள் இவ்வாறான பொதுவான இடங்களிலே, பொதுச்சந்தைகள் இவ்வாறான இடங்களிலே நாங்கள் மலசல கூடங்களை பாவிக்கின்ற பொழுது நிச்சயமாக அதற்கான சரியான அந்த முறைகளை நாங்கள் கடைபிடிக்க வேண்டும். நாங்கள் செய்கின்ற தவறுகள் தான் தொடர்ந்து அதற்கு பின்வருகின்றவர்கள் பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைக்கு உள்ளாக்கப்படக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. அதனால் அந்த விடயங்களையும் நீங்கள் கவனத்தை செலுத்த வேண்டும். ஏனென்றால் பொதுவான இடங்கள் வந்து தினம் தினம் சுத்தப்படுத்தப்பட்டு கொண்டு இருந்தாலும் அதற்கான கழிவாற்றல்கள் சரியாக மேற்கொள்ளப்பட்டாலும் ஒவ்வொருத்தர் செய்கின்ற செயல்பாடு தான் அதனுடைய சுத்தம் தங்கியிருக்கிறது. நாங்கள் செல்கின்ற ஒவ்வொரு தினம் எங்களுடைய கடமைகளை சரியாக செய்தால் அது சரியான நிலையிலே பேணப்படுகின்ற ஒரு தன்மை இருக்கும். அதனால் நீங்கள் வைத்தியசாலைகளாக இருந்தான, பொது இடங்களாக இருந்தான, மலசல கூட தொகுதிகளை பாவிக்கின்ற பொழுது சரியாக பாவனை செய்ய வேண்டும். இதுவும் எங்களுடைய சுகாதாரத்துக்கு சீர்கேடான விடயங்களை நாங்கள் செய்கின்ற பொழுது அது எங்களுக்கு ஆபத்தை தருகின்ற ஒரு நிலைப்பாடு இருக்கிறது. இதையும் கவனத்தில் எடுக்க வேண்டும். இப்படி தனிப்பட்ட சுகாதாரம் என்பது இன்று மிக முக்கியமான ஒரு விடயமாக பார்க்கப்படுகிறது. இது தனிப்பட்ட சுகாதாரம் மட்டுமல்ல, சுகாதாரம் என்பது பல விடயங்களில் தங்கியிருக்கிறது இல்லையா?
நிச்சயமாக நான் நீங்கள் கூறியது போல வந்து சுகாதாரம் என்பது வந்து மிக மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகின்றது. நாங்கள் எங்களை எவ்வளவு உடல் ரீதியாகவும் உள ரீதியாகவும் பாதுகாப்பாக வைத்திருக்கின்றோமோ அவ்வளவிற்கு எங்களுடைய வாழ்க்கையும் மிகவும் அழகானதாக இருக்கும். என்று பலரை பார்க்கின்ற போது எல்லா விடயங்களையும் வந்து சாதாரணமாக எடுத்துக்கொள்வார்கள். ஒரு நோயாக இருக்கட்டும், சில சமயங்களில் ஒரு நோயாக இருந்தால் கூட அதனை பெரு பெரிதாக பொருட்படுத்தாமல் வந்து எல்லோரிடமே சென்று பழகுவார்கள். அது மற்றவர்களுக்கு பாதிப்பு ஏற்படுத்தும் என்பதை வந்து சிந்திக்க மறந்து விடுகிறார்கள். இந்த சுகாதாரம் என்று பார்க்கின்ற போது நாங்கள் பல விடயங்களில் சுத்தமாக இருக்க வேண்டும். முதா உதாரணமாக வந்து நாங்கள் பார்க்கின்ற போது பாதுகாப்பான குடிநீர், இந்த குடிநீரே மிக முக்கியமான ஒன்றாக காணப்படுகிறது என்று சொன்னால், இந்த குடிநீர் ஒரு சரியில்லாத குடிநீராக அல்லது வந்து ஒரு கிருமி தொற்றுடைய குடிநீராக நாங்கள் அருந்துகின்ற போது அது எங்களுடைய உடலிலே அதிகளவான நோய்களை உருவாக்குகின்ற ஒன்றாக காணப்படுகின்றது. அது போலதான் உணவு வகைகளும். உணவு வகைகளை நாங்கள் உண்ணுகின்ற போது ஆரோக்கியமான உணவுகளை உள்ளெடுக்க வேண்டும். ஆரோக்கியமான உணவுகளை நாங்கள் உள்ளெடுக்கின்ற போது நாங்கள் நீண்ட ஆயுளுடனும் அதிகளவான ஆரோக்கியத்துடனும் வந்து வாழ முடிகின்றது. இன்றைய காலத்தில் நாங்கள் என்ன செய்கின்றோம் என்று சொன்னால், அநேக அநேகமானவர்கள் செல்லுகின்ற எல்லா இடமுமே வந்து உணவை அருந்திவிட்டு சென்று விடுவோம். கடைகளாக இருக்கட்டும் சரி, ஒவ்வொரு இடங்களாக இருக்கட்டும் சரி, நாங்கள் அதனை சுகாதார முறைப்படி செய்யப்படுகின்றதா என்பதை சிந்திப்பதில்லை. நாங்கள் வீட்டில் அருந்து உணவை எடுத்துக்கொள்ளுகின்ற நேரத்தை பார்க்கிலும் இன்றைய காலத்தில் வெளியில் கடைகளில் உணவை உட்கொள்ளுகின்ற நிலைதான் அதிகமாக இருக்கின்றது. ஆகவே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். சுகாதார ரீதியாக உணவு தயாரிக்கப்படுகின்றதா என்பதை அவதானித்து அந்த கடைகளில் நாங்கள் உணவு வேண்ட வேண்டியது மிக மிக அவசியமானதாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் எல்லா உணவகங்களுமே சுத்தமாக உணவு வழங்கப்படுவதில்லை. சில சமயங்களில் நாங்களே அநேகமான செய்திகளை கேட்டிருப்போம் இந்த உணவகங்கள் தொடர்பாக. ஆகவே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. அது போலதான் எங்களுடைய சுற்றுப்புற சூழலை நாங்கள் தூய்மையாக வைத்திருக்க வேண்டியது அவசியமாக இருக்கின்றது. எங்களுடைய வீட்டில் நாங்கள் வசிக்கின்ற இடத்தில் அல்லது நாங்கள் வேலை புரிகின்ற ஒரு இடத்தில் நாங்கள் இருக்கின்ற அந்த இடம் சுத்தமாக இருக்க வேண்டும். எங்களுடைய சுற்றுச்சூழல் சுத்தமாக இருக்கின்ற போது நாங்களும் ஆரோக்கியமானதாக இருக்க முடியும். அதே போலதான் நாங்கள் இந்த காற்று, நாங்கள் அதிகமாக நாங்கள் பேசி இருக்கின்ற ஒரு விடயம், இந்த வளி மாசுபாடுகள் எல்லாம் இருக்கின்றன. அவற்றுக்கெல்லாம் நாங்களே காரணமாக இருக்கின்றோம். இந்த காற்று கூட மாசுபாட்டுடைய காற்றை நாங்கள் சுவாசிக்கின்ற போது எங்களுக்கு எங்களுக்குள் நோய் அதிகமாக உருவாகின்றது. ஆகவே நாங்கள் கவனமாக இருக்க வேண்டும். ஒவ்வொரு விடயங்களையும் சுகாதார முறைப்படி நாங்கள் பேணுகின்ற போது எங்களுடைய உடல் ஆரோக்கியமிக்கதாக இருக்கின்றது.
நாங்கள் சுகாதாரம் என்றாலே உடனே சிந்திக்கின்ற ஒரு விடயம், நாங்கள் தண்ணீர்களை சரியாக அருந்த வேண்டும், உணவை உள்ளெடுக்க வேண்டும், அல்லது வந்து எங்களுடைய வெளிப்புற சுத்தம் பற்றி மட்டுமே சிந்தித்துக் கொண்டிருக்கின்றோம். ஆனால் நாங்கள் மனதளவிலும் ஒரு நிலைப்பாடுடையவர்களாக இருக்க வேண்டும். நாங்கள் மனதளவில் ஒரு சந்தோஷமான மனநிலையில் இருக்கின்ற போது மாத்திரமே எங்களுடைய வாழ்க்கையில் உடல் நலனையும் பேணிக்கொள்ள முடிகின்றது. சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால், இந்த மன அழுத்தம் ஏற்படுகின்ற போது வந்து அதனை கவனிக்காமல் விட்டு விடுவார்கள். அது சாதாரணமான அழுத்தம் தானே, எல்லோருக்குமே வந்து வாழ்க்கையில் பிரச்சனைகள் ஏற்படுவது வழக்கம் தானே என்று சொல்லி விட்டு விடுவார்கள். அந்த மன அழுத்தத்தை இவர்கள் கவனிக்காது விடுகின்ற போது அது ஒரு சில குறிப்பிட்ட காலத்தின் பின்னர் அது மன சோர்வாக மாறிவிடுகின்றது. பின்னர் அவர்களால் எந்த ஒரு வேலையையும் முன்னெடுக்க முடியாமல் தங்களால் எந்த ஒரு வேலையும் செயற்படுத்த முடியாத நிலைக்கு மாறிவிடுகிறார்கள். நாங்கள் அநேகர் சொல்லுகின்ற ஒரு விடயம், இந்த மன அழுத்தம் ஏற்பட்டால் சாதாரணமாக பாடல்களை கேட்டுவிடலாம், பிடித்த உணவை உண்டு விடலாம் என்று சொல்லி பல்வேறு காரணங்களை கூறுவோம். அது எல்லோருடைய வாழ்க்கையிலும் அது ஏற்றதாக மாறிவிடாது. நாங்கள் உணவுகளை உண்டு கொண்டு அல்லது சந்தோஷமான பாடல்களை கேட்டுக்கொண்டிருப்பதனால் மாத்திரம் எங்களுடைய மன அழுத்தம் குறைந்து விடாது. மன அழுத்தம் எங்களுக்கு தீராத பட்சத்திலே நாங்கள் ஒரு நல்ல வைத்தியரை நாட வேண்டியது மிக மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. ஏனென்று சொன்னால் இந்த மன ரீதியான பாதிப்புகள் எங்களை ஏதோ ஒரு நிலையில் எங்களுடைய வாழ்க்கையை மாற்றி விடுகின்றது. நாங்கள் அவதானிக்கக்கூடிய ஒரு விடயமாக இருக்கின்றது. ஒரு சிறிய மன அழுத்தமாக இருந்தாலும் சில சில நேரங்களில் எங்களுக்கு வேலை பளு அதிகரிப்பாக இருக்கலாம், அல்லது பரீட்சையில் வந்து தொடர்ச்சியாக நாங்கள் தோல்வி அடைந்து கொண்டிருக்கலாம். இவ்வாறான நிலைமைகளில் நாங்கள் என்ன நினைப்போம், அது சாதாரணமான ஒரு விடயம் தான் என்று நினைப்போம். ஆனால் தொடர்ச்சியாக நாங்கள் அதே வேலை பளுவோடு இருக்கின்ற போது அல்லது தொடர்ச்சியாக இந்த பரீட்சை தோல்விகள் பற்றி சிந்தித்துக் கொண்டிருக்கின்ற போது அது எங்களுக்குள் மனச்சோர்வு நிலையை ஏற்படுத்தி விடுகின்றது. பின்னர் அதன் பிற்பாடு நாங்கள் வைத்தியரை சென்று அதற்கான மருந்துகளை பெறுவதற்கு முன்னராகவே ஆரம்பத்திலேயே நாங்கள் குணப்படுத்திக் கொள்வது மிகவும் சிறந்த ஒரு விடயமாக காணப்படுகின்றது. அது மாத்திரமல்லாமல் வந்து நாங்கள் ஒரு தொற்று நோயால் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்று சொன்னால் எங்களுக்கு தெரிந்திருக்கும் அந்த தொற்று நோயால் நாங்கள் பாதிக்கப்பட்டிருக்கின்றோம் என்று. ஆனால் சிலருக்கு அது தெரியாமல் இருக்கும். நாங்கள் அந்த இடத்தில் கவனமாக இருக்க வேண்டும் என்று சொன்னால் எங்களால் மற்றவர்கள் பாதிக்கப்படக்கூடாது என்ற ஒரு நல்ல எண்ணத்தை நாங்கள் எங்களுக்குள் உருவாக்கி கொள்ள வேண்டும். சிலர் என்ன செய்வார்கள் என்று சொன்னால் சாதாரணமாக நோய் நிலைமை இருந்தாலே மற்றவர்களை பற்றி சிந்திக்க மாட்டார்கள். தங்களுக்கு நோய் என்பதை வந்து சில சமயங்களில் காட்டிக்கொள்ள மாட்டார்கள். சில சமயங்களில் இருந்தால் கூட அதனை சாதாரணமாக எடுத்துக்கொள்வார்கள். இது சமூக நலனை பாதிக்கும் என்பதை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்லாமல் வந்து நாங்கள் சுகாதார நடவடிக்கைகளை பேண வேண்டியது அவசியமானது ஒன்றாக காணப்படுகின்றது. எங்களுடைய உடல் ரீதியாக பார்க்கின்ற போது உடற்பயிற்சிகளை சென்று செய்து வந்து எங்களுடைய உடல் இருக்கின்ற வேர்வையை வந்து அகற்றப்படுகின்றது. அந்த வியர்வை அகற்றப்படுவதன் மூலம் கழிவுகள், எங்களுடைய உடல் இருக்கின்ற கழிவுகள் வந்து அகற்றப்படுவதாக கூறப்படுகின்றது. ஆகவே நாங்கள் உடற்பயிற்சிகள் செய்யலாம். உடற்பயிற்சிகள் செய்கின்ற போது கூட எங்களுடைய உடல் நலம் ஒரு சரியான வகையில் பேணப்பட்டுக் கொண்டு வருகின்றது. அது மாத்திரமல்லாமல் நித்திரை, தூக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு அடிப்படையான ஒன்றாக காணப்படுகின்றது. சராசரியாக நாங்கள் எவ்வளவு நேரம் தூங்க வேண்டும் என்பது எங்கள் அனைவருக்கும் தெரிந்த விடயம். ஒரு ஆறு தொடக்கம் எட்டு மணித்தியாலம் என்பதா என்பதானது ஒரு வரையறையாக இருக்கின்றது. குறைந்தது நாங்கள் ஆறு மணித்தியாலமாவது நித்திரை செய்ய வேண்டியது மிக மிக அவசியமானதாக காணப்படுகின்றது. நித்திரை என்பது உடல் ரீதியாகவும் சரி உள ரீதியாகவும் சரி பாதிப்பை ஏற்படுத்தக்கூடிய மிகப்பெரிய ஒரு விடயமாக காணப்படுகின்றது. உள ரீதியாக பாதிப்பை ஏற்படுத்தும் என்று சொல்லி பார்த்தோம் என்று சொன்னால் நித்திரை இன்மையால் வந்து ஒரு சாதாரணமாக ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஏனென்று சொன்னால் எப்பொழுதுமே வந்து ஒரு கலக்கமான மனநிலை இருக்கும், ஒரு தீர்க்கமான முடிவு எடுக்க முடியாது. உடல் ரீதியாக நாங்கள் பார்க்கின்ற போது வாகனங்களில் பயணம் செய்கின்ற போது எங்களுக்கு தூக்க பிரச்சனை வந்து விபத்துக்கள் நேரிடலாம், அல்லது வந்து எங்களுடைய அலுவலகங்களில் நாங்கள் வேலை செய்ய முடியாது போகலாம். இவ்வாறு அந்த தூக்கம் என்பது ஒரு மனிதனுக்கு மிக மிக அவசியமான ஒன்றாக காணப்படுகின்றது. நாங்கள் சரியான நேரத்தில் நித்திரை செய்ய வேண்டும். என்னதான் வேலை இருந்தாலும் எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை நாங்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். வேலை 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 என்று எந்த நாளுமே நாங்கள் வேலை செய்து கொண்டிருக்கின்ற போது உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும். அதன் பிற்பாடு நாங்கள் கவலைப்பட்டு எந்த ஒரு பிரயோசனமுமே இல்லை. ஆகவே நாங்கள் அந்த சரியான நேரத்தில் நித்திரை கொள்ள வேண்டியது அவசியமாக காணப்படுகின்றது. இவற்றை விட இன்றைய காலத்தில் நாங்கள் பார்க்கின்ற போது வந்து அநேக மாணவர்கள் இந்த அழகு சாதன பொருட்களை பயன்படுத்துகின்றார்கள். அழகு சாதனங்கள் பொருட்களை பயன்படுத்துகின்ற போது அது எங்களுடைய உடலுக்கு ஏற்றதாக இருக்கின்றதா அல்லது வந்து எங்களுக்கு ஒரு சுகாதார ரீதியாக அது உறுதிப்படுத்தப்படுகின்றதா, நாங்கள் பயன்படுத்தலாம் என்று சொல்லி என்பதை கவனிக்க வேண்டியவர்களாக இருக்கின்றோம். ஏனென்று சொன்னால் அந்த கிரீம்கள் இன்றைய கால உற்பத்திகள் சில தோல் நோய்களை உருவாக்கி விடுகின்றன. அது மாத்திரமல்லாமல் வந்து பலர் சொல்வதையும் நாங்கள் கேட்டிருப்போம், பத்திரிகைகளிலும் நாங்கள் படித்திருப்போம், பல கிரீம்கள் தடை செய்யப்படுவதாகவும் அல்லது வந்து எதிராக வந்து விற்பனை செய்யப்படுவதாகவும் சட்டவிரோதமாக வந்து விற்பனை செய்யப்படுவதாகவும் நாங்கள் கேள்விப்பட்டிருப்போம். இவையெல்லாம் எங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை கெடுப்பனவாக இருக்கின்றன. சில சமயங்களில் அந்த விளைவுகள் உடனடியாக தெரியாவிட்டாலும் அந்த உற்பத்திகளுடைய விளைவுகள் நாங்கள் அதன் பயன்படுத்திய பிற்பாடு ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு பின்னராக கூட அதன் விளைவுகளை நாங்கள் சந்திக்க வேண்டி வரலாம். ஆகவே நாங்கள் கவனமாக செயற்பட வேண்டும். நாங்கள் சுகாதார அடிப்படையில் எங்களை நாங்கள் பாதுகாக்கின்ற போது மாத்திரம்தான் எங்களுடைய வாழ்க்கையை மிகவும் அழகானதாக மாற்றிக்கொள்ள முடியும். சுகாதார அடிப்படையில் நாங்கள் சிறு வயதிலிருந்தே பழகியிருப்போம். ஆரம்பத்திலிருந்து நாங்கள் நித்திரையால் எழும்பியதிலிருந்து உறக்கத்திற்கு செல்லுகின்ற வரைக்கும் என்னென்ன சுகாதார நடவடிக்கைகள், அதுபோல வாழ்க்கை ஆரம்பத்திலிருந்து இறுதி வரைக்கும் எவ்வாறு எங்களை சுத்தமாக வைத்திருக்க வேண்டும் என்று சொல்லி எல்லாம் நாங்கள் கற்றிருப்போம். ஆகவே அதனை பேணுவதன் மூலமாக வந்து எங்களுடைய வாழ்க்கையையும் ஒரு சந்தோஷமான ஆரோக்கியமான வாழ்க்கையாக உருவாக்கிக் கொள்ள முடியும் இல்லையா அண்ணா?
உண்மையிலே. ஆகவே சுத்தம் சுகம் தரும், சுகாதாரத்தை பேணுங்கள் என்று சொல்லிக்கொண்டு நாங்களும் நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறப் போன்றோம். மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திக்கும் விடைபெறும் நாங்கள் என்ன அன்புடன் குணம் சின்னன் மற்றும் நன்றி.
கேல்மிஸ்டா ஜெயக்குமார். நன்றி நேயர்களே.